கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை வென்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நாற்காலியில் அமர்ந்தார் பிரதமர் மோடி. ஆனால் தனி பெரும்பான்மையின்றி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் கூட்டணி ஆட்சியை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். இதை வைத்து பாஜக எதிர்ப்பாளர்கள் அவ்வளவுதான், பாஜகவின் ஏர்முகம் கீழே இறங்க துவங்கிடுச்சு, மோடி அல ஓய்ந்து விட்டது என ஆருடங்கள் கூறி ஆறுதல் அடைந்து கொண்டனர். ஆனால் அதற்கு அடுத்து நடைபெற்ற ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட சட்டப்பேரவை தேர்தல்களையும் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையும் வென்று ஆட்சியை பிடித்து தனது காவிய அரசியலை மேலும் விரிவுபடுத்தியது பாஜக. இப்படி இருக்க இந்த வருடத்தின் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு உள்ளான பீகார் மாநிலத்தின் தேர்தல் முடிவுகள் வெளியாகி நேற்று முதல் தேசிய அளவில் பேசு பொருளாகி வருகிறது. பாஜக, JDU, Ramvilas, Lok Janshakti மற்றும் சில கட்சிகள் உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் பீகாரில் அரியணையை கைப்பற்றியுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தள் காங்கிரஸ் கூட்டணி படுமோசமான தோல்வியை கண்டுள்ளது. பீகார் தேர்தலின் முடிவுகள் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் மற்றும் பாஜக எதிர்ப்பாளர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில் நேற்று பாஜக டெல்லி தலைமையகத்தில் பிரதமர் மோடி வெற்றி உரையாற்றினார். அதில் அவர் பேசுகையில், வளர்ச்சிக்கு ஆதரவாக பீகார் மக்கள் வாக்களித்து உள்ளன. முந்தைய தேர்தல் வரலாற்று சாதனைகள் தற்பொழுது உடைக்கப்பட்டுள்ளது. முதல்வர் நிதிஷ்குமாரின் சீரிய தலைமை தேர்தல் வெற்றிக்கு வழிவகுத்தது. கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் மிக கடுமையாக உழைத்தனர். பீகார் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பொய்கள் பரப்பப்பட்டன. அவற்றை மக்களும் நம்பவில்லை. ஜாமீனில் வெளியே நடமாடும் நபர்களை ஆதரிக்க மாட்டோம் என்று மக்கள் திட்டவட்டமாக தீர்ப்பளித்து உள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிகள் பீகார் அதிவேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இந்த வளர்ச்சி பயணம் தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பீகார் தேர்தல் தமிழகத்திலும் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை உண்டு செய்தது. தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் தான் ஒரு அரசியல் சாணக்கியர், என்னிடம்தான் தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது என்ற பிரத்யேக வியூகங்கள் இருக்கிறது, ஆகையால் நான் ஒரு அதி புத்திசாலி என தன்னை ப்ரமோட் செய்து திமுகவையே நம்ப வைத்தார் பிரசாந்த் கிஷோர். இவர் பீகாரில் தாமே ஜன்சுராஜ் என்ற தனி கட்சி துவங்கி தேர்தலில் போட்டியிட்டார். இத்தேர்தல் முடிவுகளோ அவருக்கு பெரிய பூஜ்ஜியத்தை வழங்கியிருக்கிறது. சரி, ஒரு தொகுதி கூட வெல்லவில்லை. முதல் தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம்தான். வாக்கு சதவிகிதமாவது சாதகமாக இருக்கிறது என்றால் அதுவுமே இல்லை. மிகவும் சொற்ப வாக்கு சதவிகிதத்தை தான் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி பெற்றுள்ளது. இதன் மூலம் பிரசாந்த் கிஷோரின் 10 ஆண்டு கால பிம்பம் சுக்கு நூறாகி உள்ளது. மேலும் ஜன்சுராஜ் கட்சியை போல் தமிழகத்திலும் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் TVK என்ற புதிய கட்சி முதல் முறையாக தேர்தல் களத்தை சந்திக்க உள்ளது. TVK Prashanth கிஷோரையே கடந்த வருடம் அழைத்து வந்து பில்டப் கொடுத்த கட்சி என்பதால் கூட்டணியின்றி தனித்து போட்டியிட்டால் ஜன்சுராஜ் கட்சியின் அதே நிலைமைதான் TVK கட்சிக்கு உருவாகும் என்றும் தேர்தல் நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர். மற்றொரு விதத்திலும் பீகார் தேர்தல் முடிவுகள் விஜயை பாதிக்கிறது. அதாவது பீகாரில் ஒருவேளை காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் அந்த தெம்போடு தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைத்துவிட்டு விஜயுடன் சேர அதிக வாய்ப்பு இருந்திருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருதி வந்த நிலையில் அதற்கு பீகாரில் பாஜக மண்ணை அள்ளி போட்டு விட்டது. ஆகையால் நிச்சயம் திமுக கொடுக்கும் சொற்ப சீட்டுகளை வாயை பொத்திக் கொண்டு காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளும், கூட்டணி முறிய வாய்ப்பே இல்லை. அதனால் தற்பொழுது விஜய் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை தேர்வு செய்யும் தேடுதல் வேட்டையை தொடரலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கிண்டல் அடித்து வருகின்றனர்.